அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்மளோட கிளையண்ட் ஒருத்தருக்கு வந்து கிடைச்ச வருண பகவானோட ஆசீர்வாதத்தை பத்தின ஒரு ஹிப்னோதெரப்பி அண்ட் ஹீலிங் எக்ஸ்பீரியன்ஸை தான் வந்து நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போறோம். ஓகே, நம்ம கிளையண்ட் வந்து நம்ம கிட்ட வரும்போது அவருக்கு வந்து ஒரு பிரச்சனையோட வந்தாரு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து எந்த வீட்டுக்கு வந்து அவர் வந்து வாங்கி போனாலும் இல்ல குடியேறி போனாலும் இல்ல வாடகைக்கு போனாலும் என்ன மாதிரி ஒரு பிரச்சனை வந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த வீட்டுக்குள்ள வந்து தண்ணி சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை. அதாவது ஒண்ணு மழை தண்ணி வந்து வந்துரும், இல்ல அப்படின்னு சொன்னா ஒரு பைப் வந்து இதாகி வீடு ஃபுல்லா தண்ணி அந்த மாதிரி வந்துரும். இது வந்து ஒரு தடவை ரெண்டு தடவை நடந்தது அப்படின்னு சொன்னா சரி ஓகே யதார்த்தமா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நினைக்கலாம். பட் அவருக்கு வந்து எப்படி ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, எங்க போனாலும் இதே இது வந்து நடந்துட்டே இருந்திருக்கு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து யதார்த்தமா நம்ம கிட்ட வந்து வந்தாரு. நம்ம கிட்ட வந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அவரை வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்தோம். ஸ்கேன் பண்ணி பார்த்ததுல வந்து அவருக்கு வந்து வருண பகவானோட ஆசீர்வாதம் வந்து முன் ஜென்மங்கள்ல வந்து நல்லபடியா கிடைச்சிருக்கு. அதனால வருண பகவான் வந்து அவர் எங்க போனாலும் அவரை வந்து ஆசீர்வாதம் பண்ற மாதிரி அந்த மாதிரி வந்துட்டு இருந்திருக்கிறாரு அப்படின்ற விஷயம் வந்து நமக்கு வந்து தெரிய வந்தது. சரி ஓகே, இது வந்து ஆசீர்வாதம் அப்படின்றது வந்து நல்ல விஷயம்தான். ஆனா அது வந்து இப்போதைக்கு இருக்கிற வீட்டுல வந்து இந்த மாதிரி தண்ணி ப்ராப்ளம் வந்தது அப்படின்னு சொன்னா அது ஒரு பிரச்சனை மாதிரி கிரியேட் பண்ணுது இல்ல. அதனால இந்த பிரச்சனையை வந்து வருண பகவானே நீங்க தான் வந்து இதுக்கு வந்து ஒரு வழி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து வேண்டி கேட்டுக்கிட்டோம். அப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவர் வந்து ஆசீர்வாதம் பண்ணி அந்த பிரச்சனையில இருந்து அந்த கிளையண்ட் வந்து அழகா வந்து வெளியே வந்துட்டாரு. ஸோ கடவுளோட ஆசீர்வாதமும் அனுகிரகமும் இருந்தது அப்படின்னு சொன்னா நல்லபடியா நம்மளோட வாழ்க்கையை எடுத்துட்டு போக முடியும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு கூட நம்ம வந்து நம்மளோட Sri Murugan spiritual and astrology சென்டர்ல ப்ராப்ளத்துக்கு வந்து சொல்யூஷன் வந்து கொடுக்க முடியும் இறைவனோட செயலால. நீங்களும் வந்து என்ன பிரச்சனை இருந்தாலும் கண்டிப்பா வந்து நம்மளோட ஸ்ரீமுருகன் ஸ்பிரிச்சுவல் வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.